இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே என்னுடைய அன்பு சகோதரர் விஜய்மா அவர்களுடைய நினைவாஞ்சலியாக இங்கே நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம் தலைவர் செயலாளர் பொருளாளர் மேலும் உள்ள அத்தனை உறுப்பினர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை கூறி நானும் விஜய்மா அவர்களை வாகை சந்திரசேகர் தான் நாங்கள் மூணு பேரும் ஒன்றா பெங்களூரில் சந்தித்தோம் அப்பொழுது அவங்க தந்தையாருக்கும் குடும்பத்தில் யாரோ ஒருவருக்கு உடல் சரியில்லை என்றவுடன் வாகையார் அவர்களும் விஜய்மா அவர்களும் சென்று விட்டார்கள் ஆனால் நான் மீண்டும் அடுத்த ஷூட்டிங்கில் சந்திப்போம் பார்னு சொல்லிட்டு போயாச்சு அப்போல்லாம் சார் சார் தான் கூப்பிடுவோம் அப்போ நான் பீச்சில் போய் நாலரை மணிக்கு வாக் போவேன் அப்போ பார்த்தா ஒருத்தர் ஓடி வந்துக்கிட்டே இருப்பார் யார் ராதே யார்ராதுன்னு ஒத்து பார்த்தா விஜி என்ன விஜயமான சர்வசாதாரணமாக சொன்னாப்புல இல்லைடா எனக்கு படம் இல்லை அதனால் உடம்பு பார்த்துக்கணும்ல இது யார் படம் இல்லைன்னு அவன சொல்லுவானா அந்த அளவுக்கு உயர்ந்தவன் சகோதரர் விஜய்மா அவர்கள் இப்போ கூட ஒரு பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க எனக்கு ரொம்ப பெருமை அந்த அம்மா இருந்து இவ்வளோ தூரம் நல்லா ஆர்கனைஸ் பண்ணாங்க அதுவும் பெருமைதான் அதில் ஒன்றையும் நான் எதிர்பார்க்கவில்லை இவ்வளோ இவ்வளோ சீக்கிரம் போடுவான்னு எதிர்பார்க்கல அதெல்லாம் போய் அவை இருந்து முன்னின்று செய்ய வேண்டியவர் எங்களை செய்ய விட்டுட்டான் என்ற கவலை அது அவன் அப்படிப்பட்டவன் விஜய் அப்படிப்பட்டவன் எல்லார் மனசுலையும் இருந்தப்பில் நடிகர் தலகம் சிவாஜி கணேசனுக்கு விஜயகாந்துக்கும் என்ன சம்பந்தம் ஆனால் கடைசி வரைக்கும் நின்றவன் கடைசி வரை நின்றவன் யாராலும் நிற்க முடியாது ஒரு இரங்கல் கூட்டம் போடணும்னா முதல்ல வந்து நிற்ப அவர் வந்து இந்த எல்லாருடைய சப்போர்ட்டை வச்சு சரத்குமார் போன்றவர்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் உழைச்சோம் கொண்டோங்கன்றதுலாம் கரெக்டு இருந்தாலும் தலைமைன்னு ஒன்று தாங்கணும் பாருங்கள் அதற்கு தகுதியானவன் விஜயகாந்த் சகோதரி விஜிமா வாகையார் நானே எஸ் எஸ் சந்திரன் பாண்டியன் தியாகு இந்த ஆறு பேரும் ஒரு டீமாக இருப்போம் ஏதோ இருக்கிறவர்களை வைத்து சந்தோஷப்பட்டு கொள்ள வேண்டியது நானா நினச்சது அப்படி தான் இருக்கா நம்ம பார்த்துக்குவான் அதனால தான் தியாகம் விழும்போது கூட இப்போ நான் யார்கிட்டடா போவேன் கேப்பேன்னு சொன்னான் அந்தளவுக்கு அளவுக்கு ஒரு நட்பு பாசத்தோடு இருந்தவர்கள் அவனுடைய ரோகிணி லாட்ஜில் இருக்கும்போது ஒரு சிலர் விஜய்மாவுடைய போக்கு பிடிக்காமல் எதிரிகள் கல்லெல்லாம் எடுத்து வீசி வீசி பெரிய தகராறு பண்ணாங்க கேள்விப்பட்டது தான் சந்திரசேகரை பாபி நான் தேனப்பட்டேன் ரெண்டு பேரும் சேர்ந்து உடனே அங்கே போய் நின்றுட்டோம் விஜய்மா ரூமுக்கு வெளியே டவுண்டாக அடித்தவன் அப்படி தான் எடுத்த உடனே கேள்வியை எங்ககிட்ட நல்ல வார்த்தையே வராது வேறு உடனே என்ன செஞ்சோம் யார் அடித்தாங்கன்னு தெரிஞ்சது நேரம் அவனுடைய ப்ரெஸ்லேயே போய் அடித்தோம் அவனுடைய ப்ரெஸ்ஸில் போய் அடித்தோம் மாம்பழத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஒரு நட்போடு வாழ்ந்தவர்கள் எனக்கு கால் உடஞ்சி போச்சு உழவன் மகனில் கால உடஞ்ச உடனே என்னால் சரியாக ஃபைட் பண்ண முடியல அப்போ நின்றுக்கிட்டே செஞ்சு முடிச்சு முடிச்சு கொடுத்துடலான்னு சொல்லி கிளைமேக்ஸ் போயிட்டு வார் சரி நின்றுக்கிட்டே செஞ்சோம் அப்போ பணம் கொடுக்கும்போது என்னுடைய சகோதரர் இப்ராஹிம் ராவத்தர் இல்லை இல்லை இவ்வளோ குறைச்சி கொடுக்கணும் அதை அப்படி அவர் கணக்கு கரெக்டாக தானே பார்ப்பார் அவர் பார்த்தார் கணக்கு உடனே விஜயகாந்த் வந்து ஏடா அவன் கால் உடஞ்சி வந்து நின்று செஞ்சு கொடுத்து வச்சுருக்கான் புட கொடுறான் அந்த புடம் என்ன கேட்குறான்னு அதை கொடுத்து விட்றான்னு அந்த அளவுக்கு ஒரு தாய் உள்ளம் கொண்டவன் சகோதரர் விஜயகாந்த் என்ன பேசி என்ன ப்ரோஷன் இனிமேல் கிடைப்பானா தெரியவில்லை ஆனால் நம்மளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்று எனக்கு தெரியும் ஓ வாழ்ந்துக்கிட்டு இருக்கான் அவனுக்கு குடும்பம்ன்றது ரெண்டாவது பட்சம் ஃபஸ்ட்டு யாருன்னா இந்த கலைத்துறையை சேர்ந்தவர்கள் தான் அவனுக்கு ஃபஸ்ட்டு அதில் விட்டு கொடுக்கவே மாட்டான் எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்போ நான் வாடகை வீட்டுக்கு போயிட்டேன் திடீர்னு பார்த்தா உள்ளே வரும்போதே ஒரு ஃபோர்ஸ் ஒரு காற்று ஜிஸ்க் சிங்கம் வந்த மாதிரி இருக்கும் யார் விஜயகாந்த் உள்ளே வரப்பில்ல அப்படி எல்லாரும் மறந்துட்டாங்க அப்படி ஒரு ஃபோர்ஸ் போர்ஸ் ஆனா சொல்லியிருக்காங்க என்னையும் திட்டியிருக்கான் இவங்க தான் இருந்தா அதை கற்றுக் கொடுத்தாங்க எதுவும் கற்றுக் கொடுக்க வேணாம் எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் யார் எதுவும் யாருக்கும் கற்றுக் கொடுக்க வேணாம் ஒன்னே ஒன்று சகோதரர் விஜயகாந்த் பெருந்தன்மை இதே உழவன் மகனில் அவங்க அப்பாவை அவர் கொண்டுட்டாருன்னு பழி போட்டுருவாங்க அதுக்கு அழுது நடிக்க வேண்டும் அதை வந்து என்னெல்லாம் ஓரங்கட்டி போய் கூப்பிட்டு போய் இப்படி செய்யலாமடா அப்படி செய்யலாம்டான்னு அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் வச்ச ஒரு ஹீரோ ஒரே ஆள் யார்னா விஜயகாந்த் தான் யாருமே கிடையாது நாங்கள் கிண்ணல் பண்ணுவோம் சந்தோஷமாக இருப்போம் அது வேறு விஷயம் அவனுடைய இந்த நினைவாஞ்சலியில் நான் கலந்து கொண்டு பேசுகிறேன் என்று என்னால் நம்ப முடியவில்லை இருந்தாலும் அதை எடுத்து நடத்தி கொண்டிருக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு என் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன் அந்த ஆத்மா சாந்தி வேண்டும்